Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போது காரில் ஒரு மிகப்பெரிய கிரேசர் ஆயிருக்காரு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு வந்து மோட்டாரில் எவ்வளோ பெரிய ஒரு பேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்காரு. துபாயில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வீடு இருக்குன்றது எல்லாத்துக்குமே தெரியும். துபாயில் பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே ஃபெராரி கார் ஒன்று வாங்கியிருந்தாரு. ஸோ அதோட வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. செம்ம ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா ரேசிங் ட்ராக்ல ஓட்டி டெஸ்ட் பண்ணியிருந்தார் அந்த காரை. ஸோ அதுக்கப்புறமா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா போர்ச்சுகி GT அந்த காரை வாங்கியிருந்தாரு. ஸோ அந்த காரையும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியிருந்தாரு. ரெண்டு காருமே பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிக வேகமாக போகக்கூடிய ரெண்டுமே ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் காரு. மூணாவதாக வந்து உலகத்திலேயே அதிகமாக ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய அடுத்த காரான மெக்லன் கார். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கியிருக்காரு. ஸோ இந்த காரை பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டேக்ஸே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பே பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த காரை இந்தியாக்குள்ளே கொண்டு வரணும், அதுக்கான ப்ரொசீஜர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கார் பார்த்தீங்கன்னா எல்லா காரும் மாதிரி லெஃப்ட் சைடு கிடையாது. அந்த கார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு தான் டிரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அவர் வாங்கியிருக்க பிராண்டட் கார்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபாரினில் மட்டும் தான் டிரைவ் பண்ணுற மாதிரி ஒரு பிராண்டட் கார்ஸாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு தான் நம்ம உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. ஃபெராரி, போர்ச்சுக்கு, இப்போ பார்த்தீங்கன்னா மெக்லன், இந்த மூணு காரையும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இம்போர்ட்டட் கார். வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா அதிக எக்ஸ்பென்சிவ் இருக்கக்கூடிய கார்ஸ் பார்த்தீங்கன்னா இது மூணுமே அப்படின்னு சொல்லலாம். அந்த மூணு கார்ஸையும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏகே வாங்கியிருக்காரு. இந்த அளவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கார் மேலே ஒரு பேஷன் கிரேஸ் இருக்க ஒரு ஆள் தான் நம்ம ஏகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மெக்லனில் இந்த டார்க் ரெட் மெரூன் கலர் காரை வந்து எடுத்திருக்காரு. அதே மாதிரி நீங்கள் மார்னிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சோஷியல் மீடியா ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.